வாசிங்க பிலிப்பியர் 4வது அதிகாரம் அதோடைய 13வது வசனம். பிலிப்பியர் 4வது அதிகாரம் அதோடைய 13வது வசனம். சத்தமா வாசிங்க ஒரு ஆள். பிலிப்பியர் 4வது அதிகாரம் அதோடைய 13வது வசனம். என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் எனக்கு செய்ய பலன் உண்டு. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் சொல்லுகிற சத்தம் என்னவென்று சொன்னா, ஆமென், என்னை பலப்படுத்துகிற என் இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இதனுடைய கடந்து போக்கு முன்னாடி யோனா எழுதின புஸ்தகத்துடைய காரியத்தை நான் வருகிறேன். அங்க சொல்லப்பட்டிருக்கிற மூன்று நிலைகளை குறித்து பார்க்கிறோம். அங்கே சொல்லப்படும் நன்மையை ஆமென் ஆசித்தும் ஆமென் ஆசைப்பட்டும் அதை அடையாத ஒரு நிலை, ரெண்டாவது சருகி போகிற ஒரு நிலை, மூன்றாவது அங்கே ஒரு டேர்னிங் பாயிண்டான ஒரு நிலையை அங்கே 7ஆம் வசனத்துல பார்க்கிறோம். இவ்வண்ணமான காரியம் ஏன் உங்க வாழ்க்கையில உண்டாயிற்று? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் இந்த யோனாவுக்கு ஒரு நாம சொல்லலாம், கீழ்ப்படியாதனாலதான் அவன் இப்படிப்பட்ட ஆளில் அமிழ்தப்பட்டு போனான்னு சொல்லி நம்ம அறியலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்டதான ஒரு அவன் ஆசைப்பட்டும் சமாதானத்தை வாழ்க்கையை ஆசைப்பட்டு கிடைக்காத ஒரு வாழ்க்கை, சந்தோஷத்துக்காய் ஆசைப்பட்டும் கிடைக்காத ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சிக்காய் ஆசைப்பட்டும் வளர்ச்சியை அடையாத ஒரு வாழ்க்கை. இன்னும் சொல்ல போயிட்டே இருக்கலாம். இன்னும் சொல்லிட்டே இருந்தா சொன்னா நாத்த பிடித்த வாழ்க்கை, இன்னும் சருகி போகிற சர்க்கிள் நிறைந்த வாழ்க்கை என்று சொல்லி இருக்கிற சூழ்நிலை ஏன் உங்களுக்கு ஏற்பட்டதுன்னு தெரியுமா? ஒரு நல்ல தொடர்பு இயேசுக்கு உங்களுக்கு உண்டாகும்.